அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலா சதகம் பாடல் ஐந்து. பவானி பைரவி பர்வதராஜகுமாரி சிவானி சிவரூபி சிம்மவாகினி ஸ்ரீசக்கர தேவதா தேவர்களின் தலைவி நரசிம்ஹி துக்கநாசினி துர்கா விஜயா வைஜெயந்தி மாலா கிருஷ்ணா. பாடலின் பொருள்: பவானி பரமேஸ்வரனின் பத்தினியாக இருப்பவளே, அந்த பரமேஸ்வரனின் பாதியாகவும் பரமேஸ்வரனாகவும் இருப்பவளே. பைரவி பைரவனின் சக்தியாக இருக்கக்கூடியவளே, அடியார்களின் பயத்தை வேரோடு தீர்க்கக்கூடியவளே. பர்வதராஜகுமாரி மலைமகள் என்று கொண்டாடப்படும் மகாதேவியே. குமாரி குமாரி என்றால் மன்மதனை பழிக்கக்கூடிய, அதாவது அழகிற்கெல்லாம் அழகாய் திகழ்பவளே. சிவானி சிவபெருமானின் அம்சமானவளே, சிவனாக இருப்பவளே. சிவரூபி மங்களம், சிவம் என்றாலே மங்களம், மங்கள ரூபியே. சிம்மவாகினி சிங்கத்தில் வாகனம் ஏறுவரும் தாயே, சிம்மத்தை வாகனமாய் கொண்டவளே. தேவியின் மகிமைகளை சொல்லக்கூடிய புராணங்களில் சிவபெருமானே தேவிக்கு சிம்ம வாகனமாய் வந்தார் என்றும் ஒரு வரலாறு உண்டு. அதே போல சிவதூதி என்ற பெயரும் அம்பிகைக்குண்டு. சிவபெருமானே அம்பிகையின் செய்திகளை அரக்கர்களிடம் சொல்வதற்காக சென்றார் என்ற வரலாற்று குறிப்புகளும் இருக்கின்றது. ஸ்ரீசக்கர தேவதை தேவர்களின் தலைவி, அதாவது ஸ்ரீசக்கரத்தில் இருப்பவளும் அவளே, அந்த ஸ்ரீசக்கரில் இருக்கக்கூடிய தேவ தேவர்களின் தலைவியாய் இருப்பவளும் அவளே. அதாவது ஸ்ரீசக்கரம் எனும் மகாமேரு என சொல்லக்கூடிய அந்த இடத்தில் அத்துணை அத்துணை தேவதைகள் அந்த லலிதா பரமேஸ்வரியாம் பாலாம்பிகைக்கு தொண்டு செய்கின்றனவாம். அவர்களுக்கும் தலைவியாய் இருக்கக்கூடியவள் நம் பாலா திரிபுர சுந்தரி. நரசிம்ஹி அதாவது தன் சகோதரன் போலவே சிங்க முகம் கொண்ட பிரத்யங்கரா தேவியை குறிக்கிறது இந்த நரசிம்ஹி எனும் திருநாமம். நாளை என்பது நரசிம்மனிடம் இல்லை என்பது பழமொழி. அதே போலவே வேண்டுவதை உடனடியாக பெறுவதற்கு அன்பர்கள் வழிபட வேண்டியது நரசிம்ஹி எனும் பிரத்யங்கரா தேவியா ஆவாள். அந்த பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்தால் எந்தவித துன்பங்களும் இருந்த அடையாளம் தெரியாமலே மறைந்து போய்விடும். அது மட்டுமல்லாமல் வறுமை மறைந்து செல்வம் பெருக ஆரம்பிக்கும். அது மட்டுமல்லாமல் எதிரி தொல்லையே இல்லாமல் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதே உண்மை. துக்கநாசினி எவனொருவன் துன்ப நேரத்தில் துக்க காலத்தில் தாயை நினைக்கிறானோ அவன் துன்பம் இல்லாமல் போய்விடும் என்று தேவி பாகவதம் கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் நெருப்பால் நீ சூழப்பட்டிருந்தாலும், பெரும் துன்பத்தால் சூழப்பட்டிருந்தாலும் அம்பிகையின் திருநாமங்களை உச்சரிப்பதன் மூலமே உன் துன்பம் தீர்ந்து போகும் என்று தேவி பாகவதம் கோடிட்டு காட்டுகிறது. துர்கா, துர்கமன் என்ற அரக்கனை கொன்றதால் அவளுக்கு பெயர் துர்கா. அது மட்டுமல்லாமல் துர் என்ற துர்குணம் இல்லாத பெரும் தெய்வம், அதாவது அடியார்களிடம் கோபம் கொள்ளாத பெரும் தெய்வம் என்பதும் பொருள் துர்கா. விஜயா, பெரிய வெற்றிகளுக்கெல்லாம் அதிபதியாய் இருக்கக்கூடியவள் அம்பிகை. விஜயா என்றால் தன்னை வழிபாடு செய்பவர்களுக்கும் வெற்றியை வாரி வரமாய் தருபவள் இந்த அம்பிகை. பெரிய வெற்றி வடிவமாய் திகழ்பவள் இந்த தேவி. அதனால்தான் ராஜா காலங்களில் மட்டுமல்லாமல் இன்று வரை தேவியை வழிபாட்டு சென்றால் வெற்றி என்பதே உறுதி. வைஜெயந்தி மாலா கிருஷ்ணா, அப்பேற்பட்ட ஆதி தேவதையான பாலா திரிபுர சுந்தரியே கண்ணனாக பூமியில் அவதாரம் செய்து துன்பங்களை விளைவிக்கக்கூடிய பூமிக்கு பாரமாயிருந்த அத்துணை அத்துணை அரக்கர்களையும் சம்ஹாரம் செய்தாள் என்கிறது தேவி பாகவதம். அது மட்டுமல்லாமல் வைஜெயந்தி மாலா என்றுமே அழகாய் இருக்கக்கூடிய மாலையை அணிந்த தாயான அம்பிகையை துதிக்கின்றது இந்த வரி. வைஜெயந்தி மாலா கிருஷ்ணா, அதாவது வண்ண வண்ண மலர் மாலைகளை தன் திருக்கழுத்தில் அணிந்தவளாக, என்றுமே மலர்ந்திருக்கக்கூடிய மாலைகளை அணிந்தவளாக கிருஷ்ணனாக இருக்கக்கூடிய தேவியே என்றும், கிருஷ்ணா என்றால் திரௌபதியின் திருநாமத்தையும் குறிக்கும். கருமை நிறம் கொண்டவள் என்று பெயர். காளி தேவிக்கும் கிருஷ்ணா என்ற பெயர் உண்டு. அதனால் கிருஷ்ணா என்று கூறப்படுகிறது இந்த பாடலில். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.